அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா SVR Sri Varahi reality குரூப்பின் வாகை கார்டனில் இருக்கோம். சென்னிமலையில் அமைஞ்சிருக்கு. இங்கே 150க்கும் மேலே வீட்டு மனைகள் அமைச்சிருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. சென்னிமலையில் கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்றது மிகவும் சிறப்பானது. இங்கே என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க போகலாம்.
SVR Sri Varahi reality குரூப்போட வாகை கார்டன் சென்னிமலையில் மிக பிரம்மாண்டமாக இனாக்ரேஷன் கொஞ்ச நேரத்தில் நடக்க இருக்கு. சிறப்பு விருந்தினர்கள் ரிப்பன் வெட்டி இப்போ துவக்கி வைக்க இருக்காங்க. பார்க்கலாம்.
இந்த வாகை கார்டன் என்பது ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று 9வதுடைய புதிய சைட்டினுடைய நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்து இந்த எஸ்விஆருடைய நிர்வாகம் கிட்டத்தட்ட சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்டு அவங்களுடைய கொஞ்சம் அமைதியாக இருங்க நிர்வாகத்திலே நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கு 9வதுடைய நிர்வாகத்தை துவக்கி இருக்கின்றோம். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கின்ற நம்முடைய திருப்பூர் தலைவர் உள்பட அனைவருக்கும், காங்கேயம் தொழில் வருகின்ற அத்தனை பேருக்கும், இந்த நிறுவனத்தில் இருக்கின்ற அனைத்து பங்குதாரர்களுக்கும் முதற்கண் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது ஆரம்பிக்கப்பட்ட நாள் இன்று நேற்றல்ல, 6 வருடம் ஆகின்றது. 6 வருட காலத்திலே எஸ்விஆருடைய நிர்வாகம் இது போன்ற பல்வேறு மனைகள் உருவாக்கப்பட்டு தேவைக்கேற்ப இடங்களையும் கொடுப்பதற்காகவும் அவர்களுக்கு தேவைகளுக்காக வீடுகள் கட்டி கொடுப்பதற்காகவும் பல்வேறு வகையில் எல்லா உதவிகளையும் செய்து உடனடியாக வங்கியின் மூலமாக அதற்குண்டான ஏற்பாடு செய்யப்பட்டு பல்வேறு முயற்சி எடுக்கப்பட்டு இந்த நிர்வாகம் உருவாகியிருக்கின்றது. இது காங்கேயம் பகுதியில் உருவாக்கப்பட்டு சென்னிமலை பகுதியிலே அரச்சூர் டு சென்னிமலை மெயின் ரோட்டிலே ஒரு குறுகிய இடத்திலே அமைந்திருக்கின்ற காரணத்தால் இடத்துடைய சுற்றளவு 7 ஏக்கர் இருந்தாலும் கூட ஒரு சாதாரணமாக சிறிய அளவில் இன்றைக்கு வீடு கட்டுவது என்பது மிகப்பெரிய கனவாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் ஒரு சிறிய நிதியிலே இடம் வாங்கப்பட்டு பேங்கின் மூலமாக வீடு கட்டுவதற்கு ஒரு நல்ல கனவு திட்டத்தை உருவாக்குவதற்கு இந்த நிறுவனம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மிக மிக விரைவிலே இந்த இடத்தை வந்து தேர்வு செய்து தண்ணீர் வசதி இருக்கின்றது, ரோடு வசதி இருக்கின்றது, அருகிலே பள்ளி இருக்கின்றது. மிகப்பெரிய எல்லாருக்கும் மேலாக முருகனுடைய அருள் இங்கே இருக்கின்ற காரணத்தால் இந்த நிறுவனத்தில் இருக்கின்ற அனைத்து மனைகளும் உடனடியாக தேவை உள்ளவர்கள் வாங்கி இந்த தேவையை பூர்த்தி செய்யுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு எங்களை வரவழைத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான காலை பொழுதினிலே ஒரு எல்லாரும் வியக்கத்தக்க வகையிலே இங்கு ஒரு அருமையான எஸ்விஆர் உடைய குரூப்பினுடைய வாகை கார்டனிலே இது மாதிரி சைட்டு நிறுவி அது எல்லாருக்கும் விற்பனை ஆகின்ற இந்த நேரத்தில், அதாவது இந்த சைட்டு வந்து இந்த அளவுக்கு முருகனுடைய சென்னிமலையினுடைய ஆண்டவனுடைய பக்கத்திலே அமைந்திருப்பது இது எல்லோருக்கும் ஒரு பெரிய, யார் இங்கே வந்து குடியிருந்தாலும் ஆண்டவன் அவருக்கு கண்டிப்பாக அருள் பாவிப்பார். அந்த வகையிலே இங்கு கூடியிருக்கின்ற அனைவரும் ஆளுக்கு ஒரு விதமாக சைட்டு வாங்கி வீடு கட்டி இதிலே குடிபெயர்ந்தால் நீங்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ்வீர்கள் என்று ஒரு அருமையான ஒரு நேரத்திலே இதை கூறிக்கொள்கிறேன். திரு சண்முகம் அவர்களும் அவரை சார்ந்த நண்பர்களும் அதே மாதிரி அவருடைய குடும்பமும் மிகவும் எல்லோரும் போற்றுகின்ற வகையிலே இந்த அளவுக்கு இதை நிறுவியிருக்கிறார்கள். திரு சண்முகம் அவர்களை எடுத்துக்கொண்டால் உள்ளபடியே அவருடைய சிரித்த முகம்தான் இந்த அளவுக்கு இவரை மேன்மைப்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஒரு கடினமான உழைப்பாளியார் இருந்தாலும் கூட ஒரு தென்னல் தெளிவாக எல்லாருக்கும் ஒரு பண்போடும் பாசத்தோடும் பழகக்கூடிய நண்பராக, வேண்டுவோருக்கு வேண்டியதை கொடுப்பவராக இருப்பதினால்தான் இந்த அருமையான சைட்டை நல்லபடியாக திறம்பட கிட்டத்தட்ட இந்த 6 ஆண்டுகளுக்குள் இத்தனை பெரிய ஒரு நிறுவியிருக்கிறார்கள். இதை பார்த்து நாம் பிரமிக்கத்தக்க வகையாக இருக்குது. அதாவது இதெல்லாம் பார்த்தா அந்த ரயில் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இது வந்து கண்டிப்பாக ஒரு வில்லேஜில் இருக்கிறோமா அல்லது ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கிறோமா அப்படிங்கிற அந்த அளவுக்கு இந்த சைட் அப்படி ஒரு அமைந்திருக்கிறது. மேலே முருகன் பகவான் இன்னைக்கு அருமையான இன்னைக்கு அருள் பாவித்து கொண்டு இருக்கிறார். அதையும் நம்மை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அவருக்கு என்றென்றும் ஆண்டவன் உறுதுணையான இருப்பார் என்றும் நீங்கள் இந்த நல்ல நாளிலே இந்த விழா இப்போ வந்திருக்கிற அனைவரும் நீங்களெல்லாம் வளர்ந்து வளர்ந்தோங்கி வளம் பெற்று மேலோங்கி சிந்தனையால் செந்நெறியால் செய்தொழிலால் சிறப்புற்று மேலோங்கி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம வாகை கார்டனில் இன்னைக்கு ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் டே ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருக்கு. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கே வந்து வீட்டு மனையை புக் பண்ண வந்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து வாகை கார்டனை பற்றி கேட்போம்.
வணக்கம் சார்.
வாகை கார்டனில் ஒரு சைட் புக் பண்ணியிருக்கேங்க. இங்கே வந்துங்க நல்லா இயற்கை சூழலோடு இருக்குது. அடிப்படை வசதிகள்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரோடு வசதி, தண்ணீர் வசதி, போர் இருக்குது, தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. ஸோ அடிப்படை வசதிகள் நல்லா இருக்குது. இயற்கை சூழல் நல்லா இருக்குது, காற்றோட்டமாக இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து புக் பண்ணுங்கள்.
நிறைவான வசதிகளுடன் குறைவான விலையில் வீட்டு மனைகள் கொடுத்துருக்காங்க வாகை கார்டன்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு 30 to 40 அடியில் எல்லாமே தாராளமாக போட்டிருக்காங்க. சுற்றி இங்கே வந்து காம்பவுண்ட் வசதி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது மாதிரி நம்ம முதலீடுக்கு ஏற்ற வகையில் எல்லா வகையிலையும் இருக்குது. இது வந்து அவங்க ஏழாவது வருடத்தில் வந்து துவக்கத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி காங்கேயத்தில் எல்லா பக்கமே வந்து சைட் போட்டு பண்ணியிருக்காங்க. நான் அங்கேயே புக் பண்ணியிருக்கோம். அங்கே எங்களுக்கு நல்லா க்ரோத் இருந்திருக்கு. அதே சமயத்தில் அவங்களுடைய எஸ்விஆர் குரூப்பை நம்பி இங்கேயும் வந்து நாங்கள் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறோம். இங்கேயும் வந்து 2 சைட் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து புக் பண்ணலாம், கண்டிப்பாக நல்லா க்ரோத் இருக்கும். Thank you.
நம்ம வாகை கார்டனை செலக்ட் பண்ணி வீட்டு மனைகளை புக் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி. பெரும்பாலும் வீட்டில் இருக்கிறவங்க வந்து பெண்கள் தான். அதனால நம்ம கூட ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம வாகை கார்டனை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். நாங்க சென்னிமலை பகுதியை சேர்ந்தவங்க. எங்க பகுதிக்கு பக்கத்துலேயே இங்க வீட்டு மனை காலி இடம் வந்து ரொம்ப குறைவான விலையில எல்லா வசதியோட, அடிப்படை தேவையோட எல்லாமே இருக்கிறதுனால, நாங்க இங்க புக் பண்ணியிருக்கிறோம். இந்த மாரி நெறைய இடத்துலயும் இவங்க வந்து வாகை கார்டன் வந்து எல்லா பக்கமுமே பண்ணியிருக்காங்க. காங்கேயம் எல்லா பக்கமே. இங்க வீட்டு கட்டுறக்கும் வங்கி கடன் வந்து சிறந்த முறையில, எளிய முறையில அவங்களே வந்து ஹெல்ப் பண்றாங்க. நீங்களும் வந்து எல்லா இடமும் புக் பண்ணுங்க. நன்றி.
வாகை கார்டனில் ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கே வீட்டு மனையை புக் பண்ண இன்னும் ஒருத்தர் நம்ம கூட இருக்காரு. அவரோட கருத்தை நம்ம கேட்போம். வணக்கம் சார்.
எஸ்விஆர் கார்டன்னு காங்கேயத்தில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்ரீ வராகி ரியல் எஸ்டேட்னு பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இங்கே வந்து வாகை கார்டன்னு போட்டிருந்தாங்க சென்னிமலையில். அதை பற்றி கேட்டோம், கேள்விப்பட்டோம். நல்லா பண்ணியிருந்தாங்க. காம்பவுண்டு, நல்லா குடிநீர் வசதி, மரங்கள் எல்லாம் நீட்டாக நல்லா பண்ணியிருந்ததுனால நாங்கள் இங்கே வாகை கார்டனில் இடம் புக் பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு புக் பண்ணியிருக்கோம். ஓகே, thank you. ஆமாம்.
சந்தோஷம். Thank you sir. வாகை கார்டனை பற்றி உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் சார்.
வாகை கார்டன் வந்துங்க எஸ்விஆர் குரூப்னுடைய மற்றொரு ப்ராஜெக்ட்டு. நான் வந்து காங்கேயத்தில் பண்ணிக்கிறாங்க எஸ்விஆர் குரூப்பு. பெருந்துறை ஆர்எஸ்ல பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து சென்னிமலையில் பண்ணியிருக்கிறாங்க. நான் அந்த சென்னிமலைக்கு நியர்பை இருக்கிறேன். இப்போ சென்னிமலையில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா இருந்தாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்கறக்கு வந்தேன். வந்து பார்த்து இன்றைக்கி ஓப்பனிங்னுடைய ஆஃபராக சைட் புக் பண்ணுறவங்களுக்கு அரை பவுன் தங்க நாணயம் வந்து இன்றைக்கி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதனால் நான் ஒரு சைட் புக் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி. நல்லா தண்ணி வசதி, மரமெல்லாம் நல்லா காத்தோட்டமாக இருக்குது. காத்தோட்டமான ஏரியாவாக நல்லா இருக்குது. சைட் வந்து நல்லா இப்போ இன்றைக்கி வந்து 40, 40, 50 சைட்டாட்டம் இன்றைக்கி புக் ஆகிருக்கு. எல்லாத்துக்குமே இன்றைக்கி அரை பவுன் தங்க நாணயம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. Thank you.
வணக்கம்ங்க.
வராகி குரூப் வந்து 2-3 பக்கம் சைட் போட்டிருக்காங்க. காங்கேயம், பெருந்துறை, சென்னிமலையில் இங்கே வாகை கார்டன் இங்கே போட்டிருக்காங்க. இவங்க பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே ரிட்டர்ன் வர மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நீங்கள் ரொம்ப கேஷுவலாக வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சைட் வாங்கின டேட்லேருந்து ஒரு 2 to 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா டபுள் the time repayment இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள், ப்ரூவன் எக்ஸாம்பிள் வந்து காங்கேயம் அகஸ்லி அர்த்தநாரி போட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் சைட் வாங்குறப்ப 2.5 லட்ச ரூபாய்ங்க, இன்றைக்கி 7 லட்ச ரூபா. உங்களுக்கு நீங்கள் கட்டினாலும் கட்டலினாலும் அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் பெருகும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு கம்பெனி வந்து எஸ்விஆர் குரூப்புங்க. Thank you.
வணக்கங்க. எஸ்விஆர் குரூப்ஸ் வந்து வாகை கார்டன் வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி டேட் ஆஃப் இதில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இங்கே நியர்பை குமார்பாளையம் தான் என்னுடைய ஊர். பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நல்லா நல்லா டிடிசிபி அப்ரூவலு, தென் வந்து ரேரா அப்ரூவலு ஓட வந்து சைட்டு வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே ஒரு சைட் ஒன்று புக் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி புக்கிங் டேட்டில் வந்து ஒரு தங்க நாணயம் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, நல்ல முயற்சிகள். இந்த சைட்டை வந்து மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இன்றைய தினம் திறப்பு விழா ஆகிய இந்த வாகை கார்டன் இடமானது மிகவும் அற்புதமாக அமைந்துள்ளது. இந்த இடத்திலே சைட் வாங்கி அனைவரும் வீடு கட்டி மிகவும் சுகாதாரத்துடன் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக அமைந்துள்ளது. இடம் மிகவும் குறைந்த விலையில்தான் சைட் ரேட் நிர்ணயம் செய்துள்ளார்கள். எனவே அனைவரும் இந்த இடத்தை குறைந்த விலையில் வாங்கி வீடு கட்டி பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த எஸ்விஆர் வராகி ரியாலிட்டி குரூப் பார்த்தீங்கன்னா 7 வருஷம் முடிஞ்சு இப்போ 7வது வருஷம் தொடங்கியிருக்காங்க. இப்போ பார்த்தா காங்கயம், சென்னிமலை, பெருந்துறை, ஈரோடுன்னு பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு 7 ஏக்கரால் பண்ணியிருக்காங்க. நல்லா காத்தோட்டமான வசதி, காம்பவுண்ட் வால், இந்த மாதிரி ரோடு ஃபெசிலிட்டி, பூங்கா, இந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. சைட் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது. நல்லா போய் பண்ணிகிட்ருக்காங்க. காங்கேயத்தில் பார்த்தா 20 ஏக்கரால் பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்தா ஒரு 7 ஏக்கரால் பண்ணியிருக்காங்க. சைட் சூப்பராக இருக்குது. இந்த 4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வந்தீங்கன்னா யார் முன்னாடி வரீங்களோ அவங்களுக்கு முன்பதிவு அரை பவுன் தங்க நாணயம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குயிக்காக வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது ஸ்ரீ வராகி ரியாலிட்டி குழுமத்தின் சார்பாக இன்று 11/4/2025 பங்குனி மாதம் முருகனுடைய திருவருளாலும் பங்குனி உத்தரம் முருகனுடைய உத்தர திருநாளன்று மிகவும் சீரோடும் சிறப்போடும் எங்களது எஸ்விஆர் குரூப்பின் 9வது மனை திறப்பு விழா மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று உள்ளது என்பதை தெரிவித்துக்கொண்டு, இந்த வராகி ரியாலிட்டி குழுமத்தினுடன் சார்பாக வாகை கார்டன் என்ற பெயரில் நமது சென்னிமலை அருகே மிக சிறப்பாக 7.7 ஏக்கரில் கிட்டத்தட்ட 140 மனைப்பிரிவுகள் புதிதாக பிரிக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கும் மனைப்பிரிவுகளை விட மிகவும் சிறப்பான முறையில் அடிப்படை வசதிகளான அனைத்து வசதிகளுடனும் ரெரா மற்றும் டிடிசி அப்ரூவுடன் குடிநீர் தொட்டி, மேல்நிலை தொட்டி மற்றும் 24 மணி நேரம் கண்காணிப்பு கேமரா, அதாவது ஒரு மனைப்பிரிவுக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையும் மிகவும் சீரோடும் சிறப்போடும் நாங்கள் இன்று 7ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து சிறப்பான முறையிலே திறப்பு விழா செய்துள்ளோம். இந்த திறப்பு விழாவிற்கு வருகை விருந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கு நமது சென்னிமலை அருகே 3 கிலோமீட்டர் வசதி, 3 கிலோமீட்டர் தூரத்திலே மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்துள்ள இந்த மனைப்பிரிவுக்கு வந்து மகிழ்ந்தவர்கள் அனைவரும் மிகவும் சிறப்பான முறையில் உள்ளது என்பதை எங்களிடம் இந்த காலை பொழுதிலே தெரிவித்தார்கள். அப்பொழுது எங்களுக்கு மனம் நெகிழ்ச்சி அடைகிறது. அது மட்டுமல்லாமல் வந்தவர்கள் அனைவருமே சென்னிமலையிலே இப்படி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் மிக சிறப்பான முறையில் இந்த மனைப்பிரிவானது ஏற்பாடு செய்துள்ளீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து சென்னிமலையில் வந்து இதுதான் முதல் முதல்ல போடுறோம். நாங்கள் வந்து காங்கயம், பெருந்துறை, ஈரோடு, மற்ற கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த ஏரியாவெல்லாம் போட்டிருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் எங்கே எதை பண்ணாலும் எங்கள் எஸ்விஆர் நிறுவனத்தில் வந்து மிகவும் சீரோடும் சிறப்போடும், அதாவது வந்து அனைத்து அடிப்படை வசதிகளோட கேட்டட் கம்யூனிட்டியை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த முறையில் இதையும் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு நல்ல ஆதரவு எங்களுக்கு இருக்குது. இன்னும் வந்து பார்த்துட்டு போனவங்க வந்து நேரில் வந்து சந்திச்சவங்க அத்தனை பேருமே மீண்டும் வந்து கண்டிப்பாக இதனுடைய சிறப்பம்சங்கள்லாம் தெளிவாக கேட்டு போயிருக்காங்க. இதனுடைய சிறப்பம்சங்களே தெரிஞ்சு வீட்டு மனை கட்ட வேண்டும் என்று ஒரு கனவு உள்ளவர்கள் அனைவரும் வந்து நேரில் வந்து பார்த்து இதில் வந்து இருக்கிற அடிப்படை வசதிகளை தெரிவித்து கொண்டு வந்து மனைப்பிரிவுகளை வாங்கி மிகவும் சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் ஒரு மண் வாங்கும் பொழுது நாங்கள் போன சைட்டு இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண நாங்கள் காங்கேயத்தில் ஒரு 10 ஏக்கரில் அத்தனாரிபாளையங்கிற இடத்துல அதுக்கே அப்போவே வந்து ஓப்பன் பண்ணுறப்பன்னு சொல்லி சொன்னாங்க. மண் வாங்கும்போது பொண்ணும் கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லி அதன் கருத்தில் கொண்டு நாங்கள் இன்று முதல் 11/4/2025 முதல் 12/4/2025, 13/4/2025, 14/4/2025 சித்திரை திருநாளாம் 1ஆம் நாள் அன்று சித்திரை கனியோடு உங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுமனை வாங்குபவர்களுக்கும் அரை பவுன் தங்க நாணயத்தை நாங்கள் கொடுக்க உள்ளோம். அதாவது வந்து மண் வாங்கும் பொழுது பொன் வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு உங்களுடைய ஆதரவோடு மிக சிறப்பான முறையிலே இதை ஏற்பாடு செய்துள்ளோம். அனைவரும் வாருங்கள், தங்களது கனவு இல்லத்தை வாங்கி மன மகிழ்ச்சியோடு வாழ எல்லாம் வல்ல கடவுளை வேண்டி எங்களது குழுமத்தின் சார்பாக நன்றியையும் காணிக்காய்க்கின்றோம். நன்றி.
ஸ்ரீ வராகி ரியாலிட்டி குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ வராகி ரியாலிட்டி குழுமம் கடந்த ஒரு 6-7 வருடங்களாக சிறந்த மனைப்பிரிவை உருவாக்கி சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மனைப்பிரிவில் பார்த்தீங்கன்னா வாகை கார்டன் என்ன பேர் வச்சுருக்கிறோம். வாகைங்கிறது சங்க காலத்தில் ஒரு வெற்றி பெற்ற வீரனுக்கு வாகை சூடுவாங்க. வாகை மலர் சூடி வந்து வெற்றியை வந்து கொண்டாடுவாங்க. இங்கே உள்ள வரவங்க வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்கணும், வெற்றியோடு இருக்கணுங்கிற காரணத்துக்காக வந்து வாகை அப்படிங்கிற பேரை வச்சோம். அதில் வந்து அந்த இல்லம் வந்து மகிழ்ச்சியோடையும் வெற்றியோடையும் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வாகை கார்டன் பேர் வச்சோம். முன்னாடியே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நந்தி உருவாக்கியிருக்கோம். அந்த நந்தி பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி நந்தியை அடையாளப்படுத்துகிற மாதிரி முன்னாடி வந்து சிறப்பாக செஞ்சுருக்கோம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பான ஒரு என்ட்ரன்ஸை கொடுத்துருக்கோம். அதனோட ஆர்ச் வியூ, அதனோட 42 அடி ரோடு, அந்த மாதிரி ரொம்ப ப்ராட் ரோட் கொடுத்துருக்கோம். 42 அடி அகலத்தில் ஒரு 3 சென்ட்டு 3.5 சென்ட்டு சைட்டுக்கு வந்து யாருமே வந்து இந்த மாதிரி 42 அடி அகலம் பெரிய அகலத்துலையெல்லாம் வந்து ரோடு கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து ஒரு 42 அடி ரோடு விற்று கொடுத்து அந்த மாதிரி சைட் அமைச்சிருக்கிறோம். இந்த 42 அடி ரோடு, அதுக்கப்புறம் 33 அடி ரோடு, கிளை ரோடெல்லாம் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து சப் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 24 அடி ரோடு, ஒரு ரோடு இல்லாட்டி 2 ரோடு அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி வடக்கு பார்த்த சைட் அதிகமாகவும் கிழக்கு பார்த்த சைட் அதிகமாக வர மாதிரி தான் அமைச்சிருக்கிறோம். தெற்கு பார்த்த மனைகள் பார்த்தீங்கன்னாலும் கிழக்கு பார்த்து வீடு கட்டிக்கிற மாதிரியும், மேற்கு பார்த்த மனைகள் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வீடு கட்டிக்கிற மாதிரி தான் மனைகளை வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மனைகள் எல்லாமே சரியான வாஸ்து முறைப்படி எந்த இடமும் வந்து ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாத மாதிரி தான் பண்ணியிருக்கோம். எந்த இடத்துலையும் வந்து வீடு கட்டினீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் ஃபீட் கூட வேஸ்ட் ஆகாத மாதிரி தான் வீடு கட்டி அமைக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு 2 BHK 3 BHK villas பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஹை ஸ்டாண்டர்ட் ப்ரீமியமில் ஒரு 2 BHK villa வந்து ஒரு 45 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடுகள் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஹாலு, kitchen, போர்ட்டிகோ, இந்த மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து அருமையான வந்து ஒரு மகிழ்ச்சியான வீடு கட்டுற மாதிரி, சுற்றியும் வந்து விசாலமான இடம் இருக்கிற மாதிரி வீடு வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். அதையும் வந்து பிளானையும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எலிவேஷனையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்கனாலும் வீடு என்ன வேணுமோ அதையும் பார்க்கலாம். 45 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே இருக்குது. 35 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. அதையும் வந்து நம்ம 3 சென்ட் நிலத்தில் அதையும் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி அதையும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து அழகுபடுத்தி 35 லட்ச ரூபாயிலையும் வீடு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த மாதிரி வீடுகளும் தயாராக இருக்குது. நீங்கள் கேட்குற பிளானுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது கஸ்டமைஸ்டு பிளானுக்கு ஏற்ற மாதிரியும் வீடு கட்டி கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். அந்த மாதிரி வீடுகளும் இங்கே வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வீடு வேணும்னு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸ்டு பிளானை கொடுத்து என்ன பட்ஜெட்டில் வேணுங்கிறத உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது காமன் அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். 20க்கும் மேற்பட்ட வசதிகள் வந்து பேசிக் கம்யூனிட்டிஸ்க்கு மேலேயே பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டர் கனெக்ஷன் வந்துடும். அதுக்கு மேலே கவர்மெண்ட் தொட்டி கவர்மெண்ட்லேயே வந்து ஒப்படைக்கப்பட்ட 30,000 லிட்டரு மேல்நிலை தொட்டி கட்டி கொடுத்துருக்கோம். அதுலேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு மனைக்கும் வந்து தனித்தனி தண்ணீர் குழாய் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அது போகவே வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு போர்வெல் பண்ணி கொடுத்துட்றோம். அந்த போர்வெல்லேருந்து நீங்கள் தண்ணி டைரெக்டாக எடுத்துக்கலாம். இந்த காமனாக இருக்கிற மேல்நிலை தொட்டியிலேருந்து உங்களுக்கு தண்ணி வந்து கிடச்சிரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கீழ்பவானி எல்பிபி ப்ராஜெக்ட் வாய்க்கால் ஒன்று போயிட்டுருக்கு. அந்த வாய்க்கால்லேருந்தே தண்ணி வந்துட்டுருக்கு. இதுக்கு எந்த சென்னிமலைக்கு இங்கேருந்து சப்ளை ஆகிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம மனை பிரிவே இருக்குது. அதனால் வந்து தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனோட பேசிக்கில் வந்து உங்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடுங்கிற பிரச்சனையே வந்து இருக்காது இந்த மனையை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி சிறப்பான ஒரு அமைப்பில் தான் இங்கே அமைஞ்சிருக்கு இடமே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே நம்மளை தான் வந்து கொஞ்சம் எலிவேட்டடான பகுதி இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா நம்மளை தான் உயரமான பகுதியாக இருக்குது. நீங்கள் வடிகால் வந்து பயப்படவே வேண்டியதில்லை. வடிகால் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். எந்த இடத்துலையும் வந்து தண்ணி ஒரு மழை நீருங்கிறது ஒரு துளி கூட தேங்காத அளவுக்கு போயிடும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எந்த சைட்லேருந்துமே தண்ணி வந்து வடிகிறதுக்கு பிரச்சனையே இல்லை. கழிவு நீருக்கும் அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். மழைநீர் சேகரிப்புக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். மழைநீர் சேகரிப்பு வந்து போர்வெல் அடியே வந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டியும் ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த காமன் தண்ணியெல்லாம் போய் மழைநீர் சேகரிப்பு போர்வெல் இறங்குற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இது போகவே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்லி இதெல்லாம் வந்துடுது உங்களுக்கு. இது போக ரோடு ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு வந்து பக்காவாக கொடுத்துருக்கோம். ரோடு ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோடும் வந்து எங்கேயுமே வந்து டெட் எண்டில் போய் முடியாது. ஒரு சரௌண்டிங் ஆகி தான் வரும்னு வைங்களேன். இப்போது நீங்கள் ஒரு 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 ஸ்ட்ரீட்டில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சரௌண்ட் பண்ணி ஒரு ஒரு சர்க்கிளில் போய் போயிடலாம். எங்கேயுமே வந்து டிராஃபிக்கே இருக்காது. அந்த மாதிரி தான் வந்து லே அவுட்டே பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். நம்ம எப்பவுமே வந்து இந்த மாதிரி சின்ன சைட்டுகளுக்கு வந்து இவ்வளோ பெரிய ரோடும் கொடுக்க மாட்டாங்க, இவ்வளோ சரௌண்டிங்ஸ்க்கு கட் ரோடும் வந்து ஜாயின் பண்ண மாட்டாங்க. நம்ம அது மாதிரி வந்து எங்கேயுமே அடைப்படாத மாதிரி ரோடுகள் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ரோடு, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் வந்து ஒரு 70 சென்ட் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒப்படைச்சிருக்கோம். அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்ச பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறோம். அது இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்குது. நீங்கள் அது வந்து பக்காவாக 3D work பண்ணியிருக்கோம். 3Dயில் வந்து உங்களுக்கு எலிவேஷனாகவே ஒர்க் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுற மாதிரி கிட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிட்ஸ் விளையாடுற மாதிரி நிறையா வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். அது வந்து உள்ளே உக்காந்துக்கிற மாதிரி சேர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த மத்தியானமாக இருந்தாலும் சரி, ஈவினிங்காக இருந்தாலும் சரி உட்காந்துக்கலாம், சில்ட்ரன்ஸ் உட்காந்துக்கலாம். உட்காந்து பொழுது போக்குற மாதிரி சில்ட்ரன்ஸ் விளையாடிக்கிற மாதிரி ஒரு பக்காவான சேஃப்டியான ஏரியாவை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக அவங்க பெரியவங்கெல்லாம் நடந்து போகிற மாதிரி வாக்கிங் ட்ராக் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரெடி பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி சுற்றியும் வந்து அந்த பார்க்கை சுற்றியே வந்து வாக்கிங் ட்ராக் வந்துடும். அது வாக்கிங் ட்ராக்ல போக அவங்க லெசர் பீரியட் டைமில் ஒரு 4 மணி 5 மணி வாக்கில் அவங்க உட்காந்து பேசுறதுக்கு ஒரு ஏரியா வேணும்னு சொல்லிட்டு அது ஒரு ஷெட் ஒன்று போட்டு ஒரு ஷெல்டர் மாதிரி போட்டோம். ஷெல்டருக்குள்ளே உட்காந்துக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பார்க்கில் வந்துடுது. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ்க்குள்ளே நம்ம வந்து கார்டனிங் வந்துடுது, மரம் வச்சு கொடுத்துட்றோம். இதெல்லாம் அந்த பார்க்கில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ப்ளே ஏரியாவுக்கு வந்து அடல்ட்ஸ் ப்ளே ஏரியாஸ்க்கு வந்து வாலிபால் கோர்ட் ஒன்று ரெடி பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அந்த பார்க்குள்ளேயே உங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்துடுது. அந்த அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி வந்துடுது. இப்போ இந்த ரோடு ஃபெசிலிட்டிஸில் பார்த்தீங்கன்னா இப்போது சம்மர் சீசனில் நம்ம ஸ்கேட்டிங் கிளாஸ் நடக்குது. இந்த ஸ்கேட்டிங்க்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸ்கேட்டிங் கிளாஸ் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். சில்ட்ரன்ஸ் விளையாடுற மாதிரி காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஸ்கேட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அது அவங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சில்ட்ரன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் ஏரியாலேயும் வந்துடுது, பேசிக் அமெனிட்டிஸும் வந்துடுது. நீங்கள் அது போக ஸ்ட்ரீட் லைட்ஸ் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து பக்காவாக கவர்மெண்ட்லேயே வந்து நம்மளே ஃபண்டு கொடுத்து கட்டிட்டோம். நம்ம கவர்மெண்ட்லேயே ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துறாங்க. அதுக்கு நீங்கள் உடனடியாக சர்வீஸ் இபி சர்வீஸ் வாங்குற மாதிரி இபி போஸ்ட்டே உள்ளே வந்துடுது. இபி போஸ்ட்டே வந்து சைட்டுக்கு பக்கத்தில் வந்து 3 பேஸ் லைனே வந்து சைட் பை சைட் வந்துடுது. இந்த மாதிரி 3 பேஸ் பக்கத்துலேயே நீங்கள் வீடு கட்டினதையும் எடுத்துக்கிற மாதிரி இபி லைனும் வந்துடுது. இப்போ இந்த பேசிக் கம்யூனிட்டிஸில் இபி வந்துடுது, உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்துடுது, திருப்பி ப்ளே ஏரியா வந்துடுது. இந்த மாதிரி ஆவரேஜாக எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். இது போக சர்வைலன்ஸ் கேமரா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், செக்யூரிட்டி ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், கேட்டட் கம்யூனிட்டியாக பண்ணியிருக்கோம். காம்பவுண்ட் சுவர் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து ஒரு 6 அடி உயரத்துக்கு உள்ளே வராத மாதிரி செக்யூரிட்டி காம்பவுண்ட் வால் பண்ணி உள்ளே முன்னாடி செக்யூரிட்டி ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த ரூமில் நீங்கள் காமனாக ஒரு நாங்கள் 3 இயர்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் செக்யூரிட்டி வந்து அந்த செக்யூரிட்டி அங்கே உள்ள முன்னாடி கோர வச்சிட்டோம்னா அவங்க பர்மிஷனோட தான் உள்ளே வர முடியும். இன்வே ஒன்று, அவுட்வே ஒன்று, பெரிய ப்ராட்வேயாக இருக்குது. 40 அடி நம்ம அகலம் கொடுத்துருக்கறனால அந்த ஆர்ச்சில் இன்வேலேயும் உங்களுக்கு என்ட்ரி ஆயிரும், அவுட்வேலேயும் என்ட்ரி ஆயிரும். அதனால் யாருமே உங்களுக்கு தெரியாமல் உள்ள இந்த கேம்பஸ்குள்ள உள்ளே வர முடியாது. நம்ம பர்மிஷன்ஸ் இல்லாமல் நம்ம உள்ள பர்மிஷன் இல்லாமல் உள்ளே வந்துட்டு வெளியே போக முடியாது. அதனால் அது செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சிசிடிவி கேமராவிலையும் பதிவாயிருது. ஃபுல்லி செக்யூர்டாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி செக்யூரிட்டி ரீசனுக்கு எல்லாமே பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுனால ஃபுல்லி செக்யூர்டாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான தரமான பள்ளி நம்ம வாகை கார்டன் அருகில் அமைஞ்சிருக்கு. இந்த வாகை கார்டன் அருகில் சிபிஎஸ்சி பள்ளி அகஸ்தியா அகாடமி 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தரமான கல்வி குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு நம்ம பக்கத்துலேருந்து போகிறதுக்கு ஈஸியான வசதியாக இருக்கும். இது போக நமது தமிழ்நாடு அரசின் ஜவுளி பூங்கா, மினி ஜவுளி பூங்கா வந்து முருங்கத்தொழு கிராமத்தில் வந்து வரப்போகுது. அது வந்து நம்ம சைட்டுக்கு பக்கத்து வாகை கார்டன் அருகில் தான் அமைய போகுது. அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் கிடைக்குது. நாளைக்கு ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா நாளைக்கு டெவலப் ஆகிற மாதிரி ஏரியாவாக தான் நம்ம சூஸ் பண்ணி சைட் போட்டிருக்கோம். இந்த வாகை கார்டனில் அந்த சிறப்பான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இது போக மிக முக்கியமாக சிறப்பாக சொல்ல வேணும்னா நம்ம முருக சென்னிமலை ஆண்ட உலக புகழ்பெற்ற சென்னிமலை ஆண்டவரின் சென்னிமலை முருகனோட நேரடி பார்வை வந்து நம்ம சைட்டு மேலே விழுகுது. நம்ம வெளியே போய் நின்று பார்த்தோம்னா நம்ம முருகனுடைய கோபுரத்தை நேரடியாக தரிசிக்கிற மாதிரி ஒரு சிறப்பான அமைப்பில் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு இயற்கை எழிலோட நம்மளோட சைட்டை சுற்றியும் வந்து அழகிய மரங்கள் மற்றும் சிறப்பான பகுதியில் அமைஞ்சுள்ள வாகை கார்டன். NH 96 ring road, அது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசோட NH 96 ring road வந்து புதுசாக ப்ரொபோசல் வந்து பண்ணியிருக்காங்க. அது நம்ம வாகை கார்டனுக்கு அருகில் வந்து அமைய போகுது. இது போக நம்ம 3 இயர்ஸ் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், ரோடு ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸில் வந்துடுது. இந்த இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட இந்த மாதிரி சைட்டு இந்த மாதிரி ஏரியாவில் கிடைக்கிறது ரொம்பவே சிரமம். நம்ம அதை தெளிவாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாரும் வாங்கி பயன்பெறதுக்காக கேட்டுக்கிறோம். நன்றி.